ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்கள எத்தனை பேருக்கு முதிர்கன்னி எபிசோடு ரொம்ப பிடிக்கும்? மறக்காம கமெண்ட் பண்ணி காமிங்க. Thank you friends.
ஏன் இன்னும் ஒரு மைல் தூரம் தள்ளி நிக்கிறது?
இவ்வளவு தூரம் நின்னா போதும்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், என்கிட்ட ஒட்டி நில்லு.
ஐயோ, விடுங்க. இது ஹாஸ்பிடல்.
அதுக்கு என்ன,
ஐயோ, எவ்வளவு பேர் வருவாங்க. நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
வரங்க வரட்டும், அதெல்லாம் ஒட்டா நிக்கணும்.
ஐயோ, மானத்தை வாங்காதீங்க, என்ன விடுங்க.
இதுல என்னடி மானம் இருக்கு? சத்தம் கட்டாம நில்லு. உனக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன?
உனக்கு இப்ப உடம்பு சரியில்ல,
லைட்டா காய்ச்சல், அவ்வளவுதான்.
சரி சின்ன காய்ச்சலோ பெரிய காய்ச்சலோ காய்ச்சல் தானே, அப்படி சோர்வா ஏமா ஐயா அப்படிங்கிற மாதிரி என் தோல்ல சாஞ்சிக்க, உடம்பு சரியில்லாத பிள்ளைய கூட்டு வந்திருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிடுவாங்க. சாஞ்சிக்க சாஞ்சிக்க சாஞ்சிக்கன்னு சொன்னேன். உடம்பு சரியில்லாதவள தானே கூட்டு வந்திருக்கேன், அதான் அள்ளி அடிச்சு கூட்டு வந்திருக்கேன். சாஞ்சிக்க.
ஒண்ணும் வேண்டாம்.
நீ அப்படித்தான் சொல்லுவ, சாஞ்சிக்கடி.
ஐயா, எனக்கு ஒண்ணும் இல்ல.
உனக்கு காய்ச்சல்,
என் காய்ச்சலை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படிதானே?
ஏதோ கடவுள் சித்தம். ஆஹா, என்ன ஒரு சுகம், அப்படியே நினைக்க. அச்சோ, பிள்ளைக்கு என்ன காய்ச்சல் அடிக்குது.
அடிக்கும் அடிக்கும்.
தோல்ல சாஞ்சிக்கமா, இங்க வா, நல்லா சாஞ்சிக்கங்க வா.
ஒண்ணும் வேண்டாம், என்ன விடுங்க.
சத்தம் போடாம இருடி. நல்லா சாஞ்சிக்க.
அடப்பாவி, சிரிப்பு வருதுங்க. விடுங்க சொல்லிட்டேன்.
சும்மா இருடி.
எப்ப டாக்டர் வருவாங்க?
இப்ப உள்ள போக வேண்டியதா. சரி அப்படியே சாஞ்சிக்க, நான் உள்ள கூட்டு போறேன்.
எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, விடுங்க.
உனக்கு ஒண்ணு இல்லைன்னா எனக்கு சந்தோஷம் தான். ஆனா இதுல எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம் இருக்குல்ல, உன்னை அள்ளி அடிச்சு கூட்டுறேன்ல.
சரி
அதுக்குதான் எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரின்னு சொன்ன பாரு.
சரி, வாங்க டாக்டரை பாப்போம்.
சரி வா.
எம்மா எம்மா கொஞ்சம் டாக்டரையும் பாருமா.
என்னங்க,
ஐயோ ஒண்ணு இல்லாட்டி ஊசியெல்லாம் போட மாட்டாங்க,
நம்ம வீட்டுக்கு போலாம். எனக்கு காய்ச்சல் நின்னுட்டு.
காய்ச்சல் இருக்கா இல்லையான்னு நான் தாம்மா முடிவு பண்ணணும்.
பயப்படாத.
பேசாரு, பேசாம இங்க வந்து நில்லுங்க.
எனக்கு காய்ச்சல் இல்ல, போவோம்.
உனக்கு காய்ச்சல் அடிச்சது நான் வச்சு பார்த்தேன்ல.
அதான் இப்ப சரியாயிட்டுல, போலாம்.
சரி சரி, பயப்படாதம்மா, இரு, ஒரு சின்ன செக்கு மட்டும் பண்ணிடலாம்.
வேண்டாங்க, எங்க வீட்டுக்கு போலாங்க.
இருடி, லைட்டை தான் செக் பண்ணுவாங்க. இரு
வேண்டாம்,
ஐயோ இருடி.
பயமா இருக்கு.
சரி இரு வரேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு வரதெல்லாம் ஒண்ணு போல இருக்கு. அன்னைக்கிளியம்மா வீட்டுல இருக்க எல்லாம் ஒண்ணு போல இருக்குதே. காதல் கொஞ்சம் ஜாஸ்தி தான் போல இருக்கு. அது கொஞ்சம் சரிதான். காதலுக்கு மிஞ்சினது என்னது இருக்குது? ஏம்மா கையை கொண்டாமா.
எங்க எனக்கு வேண்டாங்க.
ஐயோ ஒண்ணு இல்லடி, நான் பக்கத்துல தானே நிக்க. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, அதான் நான் பக்கத்துல நிக்கணும்.
கிஷோரி, நல்ல உள்காய்ச்சல் இருக்குது, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாதான் முடியும்.
ஊசியா?
காய்ச்சல் எடுத்து வச்சிருக்கல நீ, ஊசி போடுங்க.
சரி, நீங்க கொஞ்சம் வெளியில இருங்க.
நான் வெளியில இருக்கணுமா?
ஆமா கிஷோரே.
இல்ல பரவாயில்ல, நான் எதுக்கு வெளியில இருக்கணும்?
கிஷோரே, நீ வெளியில தான் இருக்கணும்.
ஓய் ஓய், நீ சொல்லிடு, அவர் இங்கதான் இருப்பாரு, அவர் என் கூட தான் இருப்பாருன்னு சொல்லிடு. அப்பதான் டாக்டர் நிற்க விடுவாரு.
பரவாயில்ல, வேண்டாம்.
ஓய், நான் தாண்டி நிப்பேன். ஊசி போடுற டாக்டர் நிப்பாரு, நான் நிக்க கூடாதா?
அவர் டாக்டர் நிக்கலாம், நீங்க
எனக்கு சொந்தமா தானடி நீ. நான் போக மாட்டேன். அப்பா, நீ என்ன செய்வி யாரு செய்வி எனக்கு தெரியாது. டாக்டர் டாக்டர் பிடிக்கல.
எப்படி?
டாக்டர் சார், டாக்டர் சார், என் புருஷன் இங்கதான் நிக்கணும், அவர் வெளியில எல்லாம் போக மாட்டார்னு சொல்லணும்.
நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
சொல்லணும்னு சொல்லிட்டேன்.
மாட்டேன்.
அடியே கட்டிச்சு வண்டி சொல்லுட்டே.
இல்ல தெரியாம தான் கேட்க. அன்னக்கிளி பட்டி பத்த புள்ள தானே நீங்க?
நீ எதுக்கு எதுக்கு முடிச்சு போடுற? இது லவ் ரொமான்ஸ். பார், நான் உள்ளதான் இருப்பேன். அவரு இருக்கார்ல, பார், நான் இருப்பேன்.
நீ போனாதான் நான் ஊசி போடுவேன்.
டாக்டர், ஒரு போடக்கூடாது ஊசி போட்டாருன்னா நான் இருப்பேன். இல்ல நான் இருப்பேன்.
கிஷோரே,
அதான் என்னை பத்தி நல்லா தெரியல. பிறகு என்ன
எங்க பார், உனக்கு அவளுக்குன்னு கல்யாணம் முடியல, பாத்துக்க சொல்லிவிட்டேன். கொஞ்ச நேரம் வெளியில இரு, நான் ஊசியை போட்டுன்னு உன்னை கூப்பிடுதேன்.
போய்தான் ஆகணுமா?
கட்டாயம் நீ போய்தான் ஆகணும், வேற வழியே இல்ல. உன்னை வச்சுக்கிட்டுலாம் வயசு பிள்ளைக்கு நான் ஊசியை போட முடியாது,
அதான் எனக்கு சொந்தமா போறதானே. என்ன டாக்டர் இதுல என்ன இருக்கு? சும்மா போடுங்க.
முடியாது.
சிரிக்கவா செய்யற? அதுக்கு என்ன மொத்தமா பாத்துக்கிறேன். சரி இருந்துக்கு வரேன்.
ரொம்ப தான் சலிச்சுக்கிட்டுதா?
என்ன என் கஷ்டம் உங்களுக்கு தெரியுதா? ஒரு வாலிப மனசு நீங்க நோகடிச்சிட்டியா பாத்துக்கோங்க.
அப்படியா?
ஆமா, இப்ப என் மனசு என்ன பாடுபடுறது எனக்கு தான் தெரியும்.
படுமுடே படும். இந்த அன்னக்கிளி அம்மாக்கு போனை போட்டிருக்கேன்.
வெளியில போயிட்டேன். ஐஸ்கிரீமை வாங்கி திங்காத திங்காதன்னா கேட்கணும்ல. இருபத்தி நாலு மணி நேரமும் கையில தான் ஐஸ்கிரீம் இருக்குது. ஒரு காய்ச்சலும் வரும், சளியும் வரும். இன்னைக்கு மூணு ஊசி போட்டு விடுதேன்.
போய் போய் இந்த மனுஷன் கூட நான் ஆஸ்பத்திரிக்கு வருவேனா? அப்பா, ஊசியை போட்டு வீட்டுக்கு போறதுக்குள்ள என்ன குரங்காக்கிறோம் நினைக்கேன். இப்ப நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டதால எனக்கு சளி பிடிச்சிச்சோ?
இந்த கோவத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. அம்மாடா ஐயடா குத்துது கொடை நின்னுக்கிட்டு ஐஸ்கிரீம் எப்ப பாரு ஐஸ்கிரீம். இவனுக்கு தோணாது ஆதிரா. ரெண்டும் பாரு தியாவா குஞ்சி மாதிரிதான் இருக்கு ரெண்டும். அதுக்கும் உடம்பு வைக்க போறது இல்ல, உனக்கும் உடம்பு வைக்க போறது இல்ல. சுவாத்தத்துனா தானே உடம்பு வைக்கும். சாக்கெட்டு, ஐஸ்கிரீம், பிளம்ஸ் கேக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்காம இந்த விக்கி அவன அவனை தூக்கி போட்டு மிதிக்கணும்.
சப்பா, என்ன ஏச்சி ஆசுதாவப்பா. ஒரு காய்ச்சல் வந்தது ஒரு குத்தமா?
கூட்டாளி பத்தியா நீ நான் ஆதிராவும் ரெண்டும் திருட்டுத்தனமான திங்குது எப்ப பார்த்தாலும். இதுல போதா குறைக்கு குச்சி மண்ணு சாப்பீஸ்.
சப்பா, முடியலையே.
அன்னைக்கு பாக்க ரெண்டு செவரை தோண்டி மண்ணு தின்னுக்கிட்டு இருக்கு.
போதும் போதும், டேமேஜ் பண்ணதெல்லாம் போதும்.
வா, ரெண்டு ஊசி போட்டு நாலு ஊசி போட வைக்க.
இப்ப எனக்கு காய்ச்சல் வந்துட்டேன்னு அக்கறையில என்ன திட்டுதா, இல்ல காய்ச்சல் வந்துட்டு ஊசி போட்டா நானூறு ஐநூறு ரூபாய் ஆகுமேன்னு வயிற்றுல என்ன திட்டுதான்னு தெரியலையே.
வா வா, அஞ்சு ஊசி போட்டு விடுறேன்.
இங்க பாருங்க, என்ன ரொம்ப திட்டுனீன்னு வச்சுக்கோங்களேன், மாமியாருக்கு போன போட்டுருவேன்.
எங்க அம்மாவுக்கும் சேர்த்துதான் இருக்குது. அவங்க வெளியில போனாலும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரது வீட்டுக்கு. பச்சை பிள்ளை கூட வீட்டுல ஐஸ்கிரீம் திங்க மாட்டேங்குது. உனக்கு எடுக்கிறது எங்க அம்மா தானே.
சப்பா, கடுத்த கோத்துல இருக்குதே, இன்னைக்கு வாயே திறந்துடக்கூடாதுப்பா.
கூட கூட பேசுவேன், இப்ப பேச வேண்டியது என்ன? ஆத்தி
இவன் இங்க என்ன பண்ணுதா
அண்ணி,
அப்படின்னு பயவல வேண்டாம் பாப்பா வந்திருக்கான். என்னடா
அத்தி உள்ள போக முடியாது, அங்க போனோம்.
நானே இன்னைக்கு உங்க அண்ணன் கிட்ட மாட்டிட்டு சின்ன பின்னமா முழிக்கிறேன்டா. இப்ப பார்த்து என்ன காப்பாத்த சொல்லுதானே, என்னையே காப்பாத்த முடியாம உட்காந்துருக்கேன். இருந்தாலும் முயற்சி திருவணியாக்கும். என்னங்க
சீக்கிரம் நீ, நாங்க போனோம்.
இரண்டா வாரேன்.
இரு, உள்ள போய் உனக்கு இருக்குது. ஆத்தி அண்ணன் கடுத்த கோதர்ப்பம் இருக்க. இப்ப நான் பண்ண சிலிமிசம் மட்டும் தெரிஞ்சதுன்னா இங்கே மிதிப்பானே. அண்ணி
அட இரண்டா வாரேன். என்னங்க என்னங்க?
என்னடி என்ன திடீர்னு கொண்டுட்டு வரா?
கூலுங்க கூலு, உங்களுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகாது, உடம்புக்கு நல்லது இல்லைங்க. அதுலயும் குறிப்பா போலீஸ்காரங்களாம் இவ்வளவு டென்ஷன் ஆகவே கூடாதுங்க. நீங்க ஏற்கனவே ஆபீஸ்லயும் டென்ஷன் ஆறீங்க, வீட்லயும் ஆயிக்கிட்டு எதுக்குங்க? கூலா இருங்கங்க. I love யூங்க.
கோத்த கிளப்பிடாத, நானே காய்ச்சல் எடுத்து வச்சிட்டு இருக்கேன்னு கோத்த வந்திருக்கேன்.
இப்ப பாருங்க நான் எவ்வளவு ஜாலியா இருக்கேன்னு பாருங்களேன்.
நீ ஜாலியா தான் இருப்ப. இப்ப எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அங்க போவும்.
அட எடுபட்ட மனுஷா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் இவ்வளவு அக்கறையா திட்டுறா? நான் கூட காதல் நினைச்சிட்டேன். இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நான் இன்னும் நாள் பழி வாங்கிக்கிட்டேன். என்ன அக்கறை உங்களுக்கு?
வா வா அண்ணி.
இரண்டா வாரேன். என்னங்க
என்ன
ஒரே விக்கல், என்னை யாரும் ரொம்ப திட்டி இருக்காங்க. அதான் எப்பா என்ன விக்கலே, கொஞ்சம் தண்ணி கொட்டுறாங்களே.
போயிட்டு வாரேன். போயிட்டு வாக்கு, நான் வாங்க, நான் வாரேன்.
சரிங்க சரிங்க, நீங்க போங்க நீங்க போங்க.
போயிட்டு வாரேன்.
நீ எதுக்கு இங்க வந்த?
ராணிக்கு காய்ச்சல், அதை கூட்டிட்டு வந்தேன்.
நீ எப்படி கூட்டு வந்திருப்பேன்னு எனக்கு தெரியாது. டேய், உங்க அண்ணன் வர்றதுக்குள்ள ஓடின்னு சொல்லிட்டேன்.
அண்ணி, அவ ராணி உள்ள இருக்கா.
அவளை நான் கூட்டிட்டு போறேன், நீ வீட்டுக்கு போ.
நான் தான் கூட்டிட்டு போவேன்.
டேய், நாளுக்கு நாள் உன் அக்கா போற அதிகமா போயிட்டு இருக்கு, போடா.
அண்ணி, அண்ணனை எப்படி இருந்து கூட்டிட்டு போங்க. உங்களுக்கு காய்ச்சல் அவ்வளவுதானே, நான் மாத்திரை வாங்கிட்டு வரேன், வீட்டுக்கு போங்க.
டேய், உங்க அண்ணன் வர மாட்டாருடா, சொன்னா கேளு.
உங்களால முடியும், உங்களால முடியும் அண்ணி. உன்னாலே முடியாது என்று ஊரே சொல்லும், நம்பாதே. வர்க்கத்தோடு விளையாடு, உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசத்தின் வழியை தாண்டி பிறந்த தனிச்சிறகே அக்கினி சிறகே.
பாலா போன காதல் படுத்துற பாடு கிஷோரும் எல்லாம் இப்படி மாறி போய் கிடக்கு.
அண்ணி அண்ணன் இங்க இருந்து கூட்டிட்டு போங்கண்ணே.
டேய், உங்க நொண்ணனை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? சரி சரி, நான் கூட்டு போறேன் போ. சரி போறேன் இரு.
அண்ணி
உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாதுடா. டேய் பஞ்சாயத்து தலைவிடா,
அத்தை அண்ணி இதெல்லாம் கண்ணால பார்த்தா என்ன ஒன்றுல நாக்கிடுவாங்களே. அண்ணி
செம்பகலி வந்தா கூட உன்னை காப்பாத்துவா. வர்றது தமிழாச்சே. டேய் உன்னை அசிங்கப்படுத்திடுவாடா, ஓடிடுடா.
அண்ணி உள்ள ராணி இருக்க அண்ணி.
டேய் மான முக்கியம்டா, ஓடுறா.
தமிழ நீ சமாளிக்க முடியும்னா அது உங்க ஒருத்தரால மட்டும் தான் முடியும். அண்ணி எப்படியாவது அண்ணி சமாளிச்சிருங்க அண்ணி.
டேய் இந்த விஷயத்துல நான் உனக்கு உடந்தையா இருக்கேன்னு தெரிஞ்சது என்னை சேர்த்து கேவலப்படுத்திடுவாடா.
அண்ணி கேவலப்படுறதுல நமக்கு என்ன புதுசா? அண்ணி அண்ணி பிளீஸ் அண்ணி, ராணி உள்ள இருக்கா அண்ணி.
அத்தி ஓவர் அண்ணி மயக்கத்துல இருக்கானே. டேய் டேய் டேய், அவ இங்க வருவான்னு எனக்கு எப்படிடா தெரியும்? அத்தி தமிழ் வராளே. வா தமிழே.
அண்ணி
இரு நான் சமாளிப்போம். என்ன தமிழே, நீ குழந்தைங்க டாக்டர் தானே கூட்டு போறேன்னு சொன்ன, இங்க வந்திருக்க? அது இருக்கட்டும், நீ சதீஷ் கூட தானே ஆஸ்பத்திரிக்கு வந்த, இப்ப கிஷோர் கூட நின்னுட்டு இருக்க. ஏல நீ என்ன இவ கூட வந்து நிக்க? நீ ஆபீஸ்க்கு போகல? ஏய் பஞ்சாயத்து தலைவி பஞ்சாயத்து ஆரம்பிச்சுட்டா. சமாளி.
இல்ல நீ அண்ணி காய்ச்சல் நாங்க மனசு கேட்கல, அதான் அண்ணி.
சித்தப்பா போய் சொன்ன மாதிரி இருக்குதே.
அதான் அன்பரசி பயவுல கண்டுபிடிச்சிருமே.
அதை விடு, குழந்தைங்க ஆஸ்பத்திரிக்கு தானே கூட்டிட்டு போனா, இது என்ன இங்க கூட்டு வந்திருக்க? இவ குழந்தையான்னு கேட்க, இல்ல தெரியாம தான் கேட்க, இவ குழந்தையான்னு கேட்க. Total damage. நான் என்னம்மா ஆஸ்பத்திரிக்கு என்ன கூட்டு போங்கன்னு கீழே கண்டு உருண்ட மாதிரியே எங்க அம்மா பேசுறது. டிவி பார்த்துட்டு இருந்தேன், அங்கிருந்து கரகரன்னு இழுத்துட்டு வந்துட்டு பேச்ச பாரு பேச்ச. ஏ அன்பரசி, இப்ப பார்த்து நீ காய்ச்சல் இழுத்துட்டு வருவியா? சித்தப்போ டேய் பையன் உள்ள கண்டுபிடிச்சிட்டுடா.
வளப்பு யார் வளப்பு? தங்கமே என் வைரமே, என்ன பத்த வைரமே, இங்க வா பாப்போம்.
சித்தப்பாக்கு என்ன வச்சு ஏதோ காரியம் வேண்டி இருக்கு. அப்ப சதீஷ் எங்கடி போனாவ? அப்பா விட வேண்டியதானே, விட மாட்டாளே ரேஸ்ல ஒரு காரியத்தை. சித்தப்பு
சித்தப்பு இங்க, சித்தி உள்ள.
வீடு சித்தப்பு இவ்வளவுதானே, don't worry. அம்மா அம்மா என்னடி தும்மல் எடுத்துக்கிட்டே இருக்குது? புள்ளன்னா தும்மா தானே செய்யும். இவ தும்மதுக்கு காரணமே நீதான் மட்டி. ஓ my God, என்ன தமிழ் சொல்ற? நீ என்ன சொல்ற தமிழே? ஃப்ரிட்ஜ்ல ஐஸ்கிரீமை வாங்கி வைக்காத, சாக்லேட்டை வாங்கி வைக்காதன்னு ஆயிரம் வாட்டி படிச்சு படிச்சு சொன்னாலும் நீ தின்னு கெட்டது காணாதுன்னு வீட்டுல இருக்க புள்ளைல பூரா கெட்டு போகுது. உனக்கு ஆதிராக்கு ஒரு நாள் பஞ்சாயத்து இருக்குது. ஒரு ஐஸ்கிரீம் தின்னது ஒரு குத்தமாயா?
அவளை திங்க விடான்னு சொல்லியிருக்கணும். நான் திங்காம இருக்க முடியுமா? அது எப்படி டி திங்கவ அணக்கல்லாம வெளிய போய் தின்னுட்டு வரேன் டி. ஃப்ரிட்ஜ்ல எப்படி வாங்கி வைக்க? அன்பு சித்திக்கு தின்னுட்டாளா? தின்னாளவா? ஒரு கிலோ ஐஸ்கிரீம் ஒரே நேரத்துல தின்னுருக்கா. அத்தி ஐஸ்கிரீம் ஃபுல்லா காலி போலுக்கு. ஒண்ணு இல்ல, அதே இங்கெல்லாம் பார்க்க கூடாது, குழந்தைங்க ஆஸ்பத்திரி தான் பார்க்கணும். போ. அம்மா இந்த ஆஸ்பத்திரி வேண்டாம்மா, நம்ம குழந்தைங்க ஆஸ்பத்திரிக்கே போலாமா? வேண்டாம், இங்கதான் பெரிய ஊசி போடுவாங்க. ஐயோ, இதுக்கு ஒரு குழந்தைங்க ஆஸ்பத்திரிக்கு போயிடணும். அத்தி நீ தான் இந்த ஊசி வச்சிருப்பாவே. லைக் பண்ணாத. அம்மா, அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த ஆஸ்பத்திரி வேண்டாமே, நான் இந்த ஆஸ்பத்திரி நிறைய கேள்விப்பட்டவன், இந்த ஆஸ்பத்திரியே வேண்டாமே. கேட்டல வாய்க்கிலேயே பேசுதா, இவள குழந்தைங்க ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் சொல்லுத. சப்பா பேச பத்தியா, கிளவி தோத்து போயிருவா. இவள போய் குழந்தைங்க ஆஸ்பத்திரிக்கு என்ன கூட்டு போய் சொல்லியாங்க. அந்த டாக்டர் என்ன சொன்னாரு? நீங்களே ஏழஞ்சு வருஷமா இந்த பிள்ளை இங்க கூட்டிட்டு வரீங்க, அன்னைக்கு பார்த்த மாதிரி அந்த பிள்ளை இருக்குது, ஒருவேளை இந்த பிள்ளை உருவமே இவ்வளவுதானே என்கிட்ட கேள்வி கேட்காரு. பெரிய பொம்பளையே தான் குழந்தைன்னு சொல்லி இங்க ஏமாத்தி கூட்டிட்டு வரீங்களான்னு கேக்குறாரு. அத்தடி அப்படியே கேட்டாரு. இவ பேசுன பேச்சு அப்படி. சோ அப்படியா? நடிக்காதடி.
அண்ணி உங்க சட்டையை அப்புறமா வச்சுக்கிடுங்க, முதல்ல இருந்து கிளப்புங்க அண்ணி.
ஏம்மா சீக்கிரம் வாங்கம்மா போவோம். வந்து தொலை. சரிடி, நான் குழந்தைங்க ஆஸ்பத்திரிக்கே போறேன். அப்பா நல்ல முடிவு எடுத்துட்டா. நீ கிளம்பு தமிழே. அப்பா அடமழை பெஞ்சு முடிஞ்ச மாதிரி இவ ஒருத்தி தானப்பா வந்தா. சரிடா, அவளை கூட்டிட்டு சீக்கிரம் கிளம்பு.
அவர் ஊசி போட்டுட்டு இருக்காரு, நான் இப்ப கிளம்பிட்டேன் அண்ணி.
நீ கிளம்புனாதான் சரி போய் வெளியில வர.
என்ன சொல்றீங்க?
அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணுமா பண்ணிட்டேன். சீக்கிரம் போடா.
என் கூட தானே நின்னுட்டு இருந்தீங்க.
உங்க நொண்ணு இது வரைக்கும் வெளியில வரலையே, அதை வச்சு நீ தெரிஞ்சுக்க வேண்டாம்.
அப்பா சரியான தான். இருங்க நீ, நான் கூட்டிட்டு எப்படி ஓடுறேன்னு மட்டும் பாருங்களேன்.
இன்னும் நீ அது மட்டும் தான் பண்ணல,
நான் ரெடி தான், பையன் உள்ளதான் ரெடி ஆக மாட்டேங்குது.
விளங்கிருண்டா. டேய் கூட்டிட்டு ஓடுறா.
அண்ணி நான் அழுதுருவேன் அண்ணி.
ஏன்டா?
இல்ல நான் எப்ப கூட்டிட்டு வருவேன்னு நினைச்சு கங்கணம் கட்டிட்டு இருந்தீங்கன்னு கேட்க, குடும்பமே ஆஸ்பத்திரியில நிக்கீங்க.
என்னடா சொல்ற?
அங்க பாருங்க.
டேய் நானும் தெரியாம தான் கேட்க, எனக்கு குடும்பமாடா? இல்ல தெரியாம தான் கேட்க, இது குடும்பமாடா கேட்க. எங்க போனாலும் நம்ம கூட்டம் பெரும் கூட்டமா இருக்கடா. ஏன் இப்படி திட்டுக்கிட்டே வரீங்க?
ஆமா திட்டினா காய்ச்சல் அடிச்சிருக்கு சொல்லாம இருந்திருக்கா. உனக்கு ஒண்ணு நான் தாங்கிட மாட்டேன், உனக்கு தெரியாது. அப்படியா இப்படி சொல்லிருக்க வேண்டியதானே நீ?
ஒன்னும் செய்யாதுன்னு நினைச்சேன்.
அம்மா ஆமா.
சப்பா மாமனாருக்கும் காய்ச்சல் போலுக்கு. புரிஞ்சுட்டு.
எனக்கெல்லாம் இந்த குடும்பத்தை நினைச்சு அளவா சிரிக்கவானே தெரியல. மாமனாரே.
அட என் தங்க பிள்ளைங்க நிக்குதே.
என்ன மாமனாரே?
அம்மா நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மாதான் மாமியாரே.
உங்க அத்தைக்கு காய்ச்சல்.
நீங்களும் இருமுன மாதிரி தும்முன மாதிரி இருந்தது.
அது
என்ன கேவலப்படுத்துறதுக்கு வெளியா இருக்கவே வேண்டாம்.
அது தானா வந்திருக்கும், அது தானா வந்திருக்கும். சப்பா புரியாம இருந்தா கூட பரவாயில்ல, புரிஞ்சு வேற தொலைஞ்சிருது. எப்படிலாம் சமாளிக்க வேண்டியிருக்கு.
உன்ன வாய் மூடிட்டு இருடி.
பரவாயில்ல மாமியாரே, இதெல்லாம் சகோதரம் தானே.
நீ என்னங்க சிக்கிட்டம்பா. அப்ப நீ இன்னும் ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியில போகலையா? உங்க சொல்லி தானே கூட்டு வந்தேன். நீங்க எனக்கு முன்னாடியே கூட்டு வந்திருக்கீங்க. நான் எங்கடா கூட்டு வந்தேன்? அவ வந்து என்ன கூட்டு வந்திருக்கா?
ஆ, அதுக்குத்தான் மாமியார் எதுக்கு என்ன திட்டிக்கிட்டே வரீங்கன்னு திட்டினாங்களோ? ஆ, அப்ப கூட்டு வந்தது மாமியார் தான். மாமனாரே
ஆமா என்ன கொச கொசன்னு பேசிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு இல்ல மத்தாங்க, ஒண்ணு இல்ல. அப்பா உள்ளப்பா. டேய், யாருக்குனாலும் தப்பிக்கணும், உங்க அம்மா கிட்ட தப்பிக்க முடியாடா. ஏண்டா நானும் முந்தாசத்துக்கான கூட்டு சொன்னேன், சிட்டிக்கு போயிருக்க வேண்டியதானே. வர மாட்டேன்னு சொல்லிவிட்டா.
கொஞ்சம் படபடப்பா வருது.
அப்பா அப்பா சமாளிங்கப்பா. டேய் யார்கிட்ட? அண்ணன் கிட்ட.
என்ன மூணு பேரும் திருட்டு மொழி முடிக்கீங்க, என்னத்துக்கு?
மாமியாரே, அந்த வெயிட்டிங் கால் ஒண்ணு இருக்குது, அங்க காத்திருங்க, டோக்கன் வாங்கிட்டு நான் உங்களை கூப்பிட வரேன்.
சரிடி, நான் அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப நேரம் நிக்க முடியாது.
ஆமாமா போங்க போங்க, உங்க அம்மாவே அங்கதானே நிக்கவே, போங்க போங்க.
ஆ சரிடி.
அப்படின்னு சதீசே.
உள்ள போயிருக்காவ, அம்மையும் மூணு பார்த்து சாக்காவட்டும். உள்ள வச்சு பூட்டி இருக்க, இப்ப எப்படி சமாளிக்கிறதில்ல.
டேய் சீக்கிரம் கூட்டிட்டு போடா.
நோ நோ, அப்படி சொல்லக்கூடாது, சீக்கிரம் கூட்டிட்டு ஓடுறான்னு சொல்லணும்.
குட் மீனா தான் குட். சீக்கிரம் கூட்டிட்டு ஓடுறா. போங்கப்பா, அவதான் என் கூட ஓடி வர மாட்டேக்கல.
டேய், அவர் உன் அப்பாடா, கூட்டிட்டு ஓட சொல்லலடா.
அதான் சொன்னேன்.
இங்க இப்போதைக்கு தப்பிச்சு போனதா சொல்லிட்டு இருக்காவ, புரியுதா? அத்தை விட்ட கூட்டிட்டு போயிடும் உங்களுக்கு. முடியலடா, குடும்பமே கிடைக்கணும்னு வந்து சிக்கியிருக்கேன் பாரு. அப்பா
டேய் மோனே சீக்கிரம் ஓடுறா.
ஐயோ மாமனாரே, ஓடுறா ஓடுறான்னு சொல்லாதீங்க, தப்பிச்சு போன்னு சொல்லுங்க. அப்புறம் அவன் நெஜமா கூட்டிட்டு ஓடிடுவான். மாமியாருக்கு தெரிஞ்சது நம்ம ரெண்டு வெளியில போக வேண்டியதுதான்.
ஆமாடா ஆமாடா, அது மட்டும் பண்ணிடக்கூடாது. இப்போதைக்கு தப்பிச்சு போ. முறைப்படி அப்ப கல்யாணம் பண்ணி வைக்க. சீக்கிரம்ப்பா. டேய் எனக்கு மேல என் புள்ள இருக்கானே, நல்லா தாண்டா இருக்கு.
சப்பா, நாலு பேர் நம்மளை பார்த்து டேய் இது குடும்பமாடா அப்படின்னு கேக்குற அளவுக்கு வச்சுக்கிடாதீங்க. அவ்வளவுதான் சொல்ல முடி சொல்லிவிட்டேன். எல்லாமே போயிட்டு இருக்கே கட்டேன்.
அட என் செல்லமே எங்க வாவா.
எம்மா தாயே, தாத்தா மட்டும் இங்க இல்ல, பாட்டி இங்கதான் இருக்காங்க. பாட்டி வந்திருக்காங்களா? பாட்டி வந்திருக்காங்க. உன்னை தனியா பார்த்தா ஒண்ணு இல்ல, இவன் கூட மட்டும் உன்னை பார்த்தாங்க அவ்வளவுதான். ஆனா தாத்தா இருக்காங்கல்ல. தாத்தா
என்னம்மா?
நான் உங்களை பார்க்க வரணும்னு நினைச்சேன்.
சரி,
எங்க இவங்க தான் என்ன விடுறதே இல்லையா?
எதுக்கு
தெரியல, அது அவங்க கிட்ட கேளுங்க. முறைப்படிதான் வீட்டுக்கு வரணும்னுட்டாங்க.
நீ தாத்தா வீட்டுக்கு எப்ப வேணாலும் வரலாம். இல்ல வீட்டுக்கு வரட்டுமாடா? இல்லப்பா, அவ முறைப்படி என் பொண்டாட்டியா வீட்டுக்கு வரட்டும். என்ன
ஒண்ணும் இல்ல.
அவளை முறைப்படி தான்ப்பா கூட்டிட்டு வரேன். சரிடா.
தாத்தா உங்களுக்கு உடம்பு சரியில்லையோ?
பாட்டிக்கு காய்ச்சல், பாட்டி கூட இருக்கல, எனக்கும் தூத்திக்கிட்டு அதான் ரெண்டு பேருக்கும் சேர்த்து மருந்து பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
நான் வேணா கூட்டு போட்டா?
வேண்டாடி ரசத்தி, செல்லும் போல இருக்கிற பாரு. சரி கிஷோர் கூட சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்பு. ஆ
ம் சரிங்க தாத்தா.
சரிடா, சீக்கிரம் பிள்ளை கூட்டிட்டு கிளம்பு. ஆ சரிங்கப்பா.
டேய், பஞ்சாயத்து தலைவர் மறுபடியும் வந்துட்டாடா.
அத்தே எப்படி அண்ணி?
மாமனாரே. ஆமா, நீ எப்படி இங்க?
ஐயோ தமிழ் தங்கம்,
எப்பா நீங்க எப்படி பாங்க?
எனக்கும் உடம்பு சரியில்ல, அதான் ராணியை கூட்டிட்டு துணைக்கு வந்தேன்.
ஆ, என்கிட்ட சொல்லி நான் கூட்டு வந்திருப்பேனப்பா.
இல்லம்மா, நீ பாப்பா கூட்டிட்டு கிளம்பல, அதுக்கப்புறம் தான் எனக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது. அதான் இவாளை கூப்பிட்டே வந்துட்டா.
அம்மா நீ கலெக்டர் ஆபீஸ்க்கு போகல?
அங்கிருந்து தான் வந்தா.
இல்லையே, நான் தாத்தா கூட வரலையே.
முடிச்சு விட்டுட்டா நீ.
டேய், இதுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்க மாட்டியாடா நீ?
ஐயோ என்னையும் சேர்த்து கோத்து விட்டுட்டால. அதாவது கண்டுக்காம நின்றுவோம்.
நீ யார் கூட வந்த? கிஷோர் மாமா கூட.
ஆமாவா?
சேலை இடைவெளியில் எனக்கு மட்டும் இடம் இருக்கு. கனியும் கனியும் தாராகனியும் மனசு சேலைக்குள் மறைப்பது ஒழிப்பது அதுதான் பெண்ணின் குணம். உசிலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சு மாமசரம் பார்த்தே என் கழுத்து சுளுக்கி போச்சு.
மாமான்னு சொன்னல, மாமான்னு சொன்னல.
கிஷோர் கூட வந்தியா? ஆபீஸ் வச்சு எனக்கு ரொம்ப காய்ச்சல், அதான் கிஷோர் மாமா கூட்டிட்டு வந்தாங்க. ஓ டேய் கிஷோர், ஏன் ஆபீஸ்ல வேற யாரும் இல்ல?
அண்ணி நான் கூட்டிட்டு வந்ததுதான் சரியா இருக்கும்.
சரி.
ஐயோ யாரை வேணாலும் சமாளிக்கலாம், தமிழை சமாளிக்க முடியாத. சரி விடுமா,
இல்லப்பா ஒண்ணும் இல்ல.
விடு, அவன் வயசு அப்படி.
சரிங்கப்பா. ஏப்பா
ஆ என்னம்மா?
இவளுக்கு இங்கே பாத்துருங்க, அவ செம்பமல்லி போன் மேல போன் போட்டுக்கிட்டே இருக்கா. இவளையும் பார்த்து அப்படியே கூட்டிட்டு போயிருங்க.
ஆ சரிம்மா. தங்கப்பிள்ள வா, தத்தக்கிட்ட வா.
நீ ஊசில போட்டுட்டே என்ன? போட்டுட்டேன். சரி, நேரத்துக்கு மாத்திரை சாப்பிடு. ஆ சரி சரி, நான் போயிட்டு வரேன். ஆட்டியே மீனா, கொஞ்சம் வா பாப்பா, எனக்கு ரொம்ப காய்ச்சல் தமிழ். சரி வச்சு பூட்டி வச்சிருக்கேன். ஆத்தி வா, இன்னைக்கு வா, உனக்கு இருக்குது.
சித்தி. அட, தங்கப்பிள்ளை. சித்தி, என்ன? சித்தி, அன்னைக்கு நீங்க கேம் விளையாடுறேன்னு சொல்லிட்டு வரவே இல்ல. எங்க ஆபீஸ்ல ஏகப்பட்ட வேலை. சித்தி, அடுத்த வாரம் நம்ம ஒரு டீமா விளையாடுறோம், நாம ஜெயிக்கிறோம் சித்தி. இந்த திருப்ப அந்த குரூப்பை ஜெயிக்கணும். நானு சொல்லிட்டேன்ல, சித்தி எப்படி ஜெயிச்சு காட்டுன்னு மட்டும் பாரு. நம்மட்டு பயவழியில போல இவ திருக்கல அலையுது.
ரொம்ப பிடிச்சிருக்கானே. டேய் புள்ளைய கூட்டிட்டு கிளம்புடா. ஆ சரிங்கப்பா. ராணி வா.
தாத்தா,
என்னம்மா?
நீங்க மாமா கிட்ட சொல்லுங்க, நாங்க வருவேன்.
நீ வா, தாத்தா பாத்துக்கல.
நிஜமா?
நிஜமாதான் ராசத்தி, நீ பாட்டுக்கு தாத்தா வீட்டுக்கு வா.
செல்ல தாத்தா, என் கண்ணு குட்டி தாத்தா.
சரி சரி, நீ தாத்தா வேணாம் கொஞ்ச நேரம் போதும் வா.
தாத்தா, பாட்டி டேய் சாலி முடிஞ்சதுடா.
என்ன பாட்டியா? ஆத்தி, அம்மா, ஐயோ, இப்ப எப்படி சமாளிக்க?
பாட்டி எங்க இருந்துடா புடிச்ச?
ஐயோ அண்ணி,
என் கதையை முடிச்சிட்டல நீ. பாட்டி
நீ எப்படிங்க?
காய்ச்சல் பாட்டி.
பிள்ளைக்கு காய்ச்சலா? என்ன காய்ச்சலுங்கிற?
ஆமா காய்ச்சல். இப்போ ஒண்ணு போட்டு கொடுப்பா பாரு.
அண்ணி.
ஐயோ காய்ச்சலா? ஹாஸ்பிட்டலுக்கு யார் கூட்டம் வந்தா?
கிஷோர் மாமா. நான் சொல்லல உன்னை காட்டி கொடுப்பான்னு.
கிசார் கூட்டம் தானா?
ஆமா பாட்டி.
சரி விடு, சின்ன சிறுசுக அது ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டு வந்திருக்கான். இதுல என்ன இருக்குது? அவளுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்திருக்கான்.
சரி இரு, பாட்டி கூட்டு போறேன்.
இல்லம்மா நான் கூட்டு போறேன்.
நான் கூட்டு போறேன்னு சொன்னேன்.
இல்லம்மா நான் தானே கூட்டு வந்தேன், நானே கூட்டிட்டு போறேன். உங்களுக்கு சிரமம் இல்லாமா நான் நான் கூட்டு போறேன்.
எனக்கு சிரமம் வேண்டாம், அப்பா சும்மா தானே இருக்காங்க, கூட்டிட்டு போவாங்க. ஏமா ராணி, தாத்தா கூட போ.
அப்ப உங்களை யார் கூட்டிட்டு போவா?
கிசார் கூட்டிட்டு போவான். அது போக என் செல்ல மருமக இருக்கா பாரு அந்த மீனா, அவ கூட்டிட்டு போவா.
என்னைய முடிச்சு விட்டுட்டியடா.
ஐயோ கோபப்படாத அன்னைக்கு.
நீங்க அதை கூட்டிட்டு போங்க.
ஐ, தாத்தா கூடயா? தாத்தா.
அடியே என் கூட தான் வருவான் அடப்பிடிப்பான்னு பார்த்தா
அதுக்கு அந்த அளவுக்கு விவரம் பத்தாதுடா. தாத்தா வாங்க நம்ம போவோம்.
அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில வந்து அங்க கூட்டு போயிரு. சரிங்கப்பா.
தாத்தா நம்ம போலாமா? பாட்டி தாத்தா.
ஆ சரி, டாட்டா.
அன்னைக்கு ஏத்த மருமோதாண்டா. இப்படி பேசினாலே உங்க அம்மைக்கு பிடிக்குமே.
அம்மாக்கு பிடிக்கும், ஆனா வெளியில வீராப்பு.
பாட்டி
ஆ என்னம்மா?
எனக்கு ரெண்டு ஊசி போட்டுட்டாங்க பாட்டி.
அச்சோ சரி, தாத்தா உனக்கு ஏதாவது வாங்கி தருவாங்க, வாங்கிட்டே போ. சரியாயிரும்.
வா போலாமா?
சரிங்க தாத்தா.
வா கை பிடிச்சுக்க வா. ஏ கிஷோர் கூட்டிட்டு போங்கப்பா.
பாட்டி தாத்தா.
ஆ சரி, டாட்டா.
தாத்தா
ஆ என்னம்மா?
நமக்கு தான் கார் இருக்கா, கார்ல போயிருக்கலாமே.
கார்ல கிஷோர் கூட்டு போவா.
மாமா அங்க வந்திருக்காங்களா?
ஆ ஆமா, இந்தா கிஷோர் வந்துட்டான் போ.
என்ன ஆகி பாட்டிகிட்ட சொல்ல வேண்டியது, மாமா கூட தான் போவேன்னு.
என்ன திட்டுறீங்க?
பச்சை பிள்ளை போய் திட்டிட்டு இருக்க? இல்லப்பா, சும்மாதான். சரி, பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போ. கூட்டு போறதா சரிதான், பத்திரமா கூட்டு போகணும். ஆ சரிங்கப்பா. சரிம்மா, தாத்தா போயிட்டாரு என்ன? வா. ஓய், பாட்டிக்கிட்ட சொல்ல வேண்டியதானே மாமா கூட தான் போவேன்னு.
பாட்டி எது செஞ்சாலும் சரியா இருக்கும்.
நான் ஆசையோட கூட்டு வந்தேன்ல.
அதுக்கு
அதை விடு, மாமா மாமான்னு சொன்ன ஏன் என்ன பார்த்து மட்டும் சொல்ல மாட்டேங்கிற? மத்த எல்லாருக்கிட்டையும் கிஷோர் மாமான்னு சொல்றேன், ஆனா என்ன கிட்ட மட்டும் சொல்ல மாட்டேங்க.
அது அப்படித்தான்.
அது அப்படிதானா?
ஆமா.
எனக்கு எனக்கு உன் மேல ரொம்ப பாசம், அதனால இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போக வேண்டாம்.
போங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
ஓய் ப்ளீஸ் டி.
வேண்டாம்.
என்ன?
ஒண்ணும் இல்ல.
இதுக்கப்புறம் எங்களை இப்படி போலாமா?
என்னங்க?
என்ன?
உங்க குடும்பம் சூப்பரா இருக்கு. எல்லாரும் ரொம்ப பாசமா இருக்காங்க. எனக்கு அந்த கூட்டுக்குள்ள வாழணும்னு ஆசையா இருக்கு.
அப்படியா? இப்பவும் நீ அந்த கூட்டுக்குள்ளதான் இருக்க. உன்னைய எங்க வீட்டுல எல்லாரும் அவங்கள ஒருத்தரதான் பாக்குறாங்க.
ஆனா பாட்டி ஏத்துக்கலையே.
அம்மா மனசார ஏத்துக்கிட்டாங்க, ஆனாலும் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி.
சரி, பாட்டி எப்ப ஏத்துக்கிறாங்களோ அப்பதான் நான் உங்களை மாமான்னு கூப்பிடுவேன்.
சரி.
ஆனா சாகிறதுக்குள்ள உங்க குடும்பத்துக்குள்ள வந்துடணுங்க.
என்னடி பேசுற? இப்பவும் நீ அந்த குடும்பத்துக்குள்ள தானே இருக்க?
முழுசா வரணும். ரொம்ப ஆசையா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்கு. கனவா போயிடாதல.
நான் இருக்கிற வரைக்கும் அது கனவா போகாது. இங்க பாரு, இப்போ நான் யார்கிட்டாலும் தைரியமா சொல்றேன். நீ என் பொண்டாட்டின்னு தைரியமா சொல்லுவேன். அதெல்லாம் எங்க அம்மா நிக்கும் போது நிக்கதானே செஞ்சேன், தைரியமா நின்னுட்டு இருந்தேன்.
சரி.
நீ என் சொத்துடி, நீ என் பொண்டாட்டி.
யார் என்ன என்ன விமர்சனம் பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு உங்க குடும்பத்தை பிடிச்சிருக்கு. என்னை யார் எவ்வளவு கீழ்த்தரமா பேசினாலும் பரவாயில்ல, என்ன மாதிரி எந்த அரவணைப்பும் எந்த ஆசை பாசமும் இல்லாதவங்களுக்கு தான் குடும்பத்தோடையும் பாசத்தோட அருமையும் புரியும். ஒவ்வொரு உசுரும் ஏங்குறது பாசத்துக்கும் அன்புக்கும் தானே. அது உங்க குடும்பத்தை தாராளமா கிடைக்குது. அதை போய் யாராவது இழப்பாங்களா? யார் என்ன பேசினாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எனக்கு உங்க குடும்பத்துக்குள்ள வரணும், அவ்வளவுதான்.
கட்டாயமா நீ என் குடும்பத்துக்குள்ள வருவ. நீ என் சொத்துடி. சரி, இப்பவே நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
வேண்டாம்.
வரவே. சரி, இனிமேல் எங்க வீட்டுக்கு தாராளமா வரலாம். நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
நிஜமா?
உன் ஃபீலிங் எனக்கு தெரிஞ்சுக்கல, நீ தாராளமா வரலாம். தாராளமா நம்ம வீட்டுக்குள்ள வரலாம்.
அப்போ இப்ப அங்க போலாமா?
ம், சரி வா போலாம். ம்.